அந்த தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிக்கு மிக அருகில் இருப்பதன் காரணமாக அந்த தென் மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கையானது இந்திய வானிலை ஆய்வு மையம் கொடுத்திருக்கிறாங்க. தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி ஆகிய பகுதிகளில் வந்து அதி கனமழை பெய்யக்கூடும் என்ற ஒரு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. சுமார் இருபது சென்டிமீட்டருக்கு மேல் மழைப்பொழிவு இருக்கும் என்பதை இந்திய வானிலை ஆய்வு மையம் அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்கிறார்கள். அதை மிக உன்னிப்பாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. அதே போல கன்னியாகுமரி, ராமநாதபுரம், விருதுநகர், தேனி, மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், பாண்டிச்சேரி, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர் ஆகிய பகுதிகளில் கனமுதல் மிக கனமழை இருக்கும் ஆரஞ்சு எச்சரிக்கையானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல உள் மாவட்டங்களான மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி இருக்கக்கூடிய உள் மாவட்டங்களான கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல், திருச்சிராப்பள்ளி, பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை ஆகிய பகுதிகளுக்கு மஞ்சள் நிற எச்சரிக்கை கனமழை வரை பெய்யக்கூடும் என்ற ஒரு எச்சரிக்கையானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது தென் மாவட்டங்கள் தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி ஆகிய மூன்று மாவட்டங்களிலும் அதி கனமழை பெய்யக்கூடும் என்ற ஒரு எச்சரிக்கையை தான் மிக உன்னிப்பாக நாம் கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. காலையிலிருந்து சென்னை மட்டுமல்ல தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்கள்ல கனமழையானது கொட்டி தீர்த்து கொண்டிருக்கிறது. பதினைந்து சென்டிமீட்டருக்கு மேல் இன்று காலையிலிருந்தே மழைப்பொழிவு நிறைய பகுதிகளில் பதிவாகும் பதிவாகும் அளவிற்கு மழையினுடைய அளவு இருக்கிறது. அந்த வகையில் தான் தற்பொழுது இன்றைய தினத்தினுடைய ரெட் அலர்ட் எச்சரிக்கையாக இந்திய வானிலை ஆய்வு மையம் கொடுத்திருக்கக்கூடிய நம்ம புகைப்படத்தை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து மற்ற பகுதிகளில் இந்த மேகக்கூட்டங்கள் தொடர்ந்து எப்படி நகர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது, நாளை எப்படி இருக்கும் அப்படின்றதுதான் நம்ம இணையதள வரைகலை மூலமாக நம்மால் மிக தெளிவாக பார்க்கலாம். தற்பொழுது இப்ப இருக்கக்கூடிய பகுதிகளில் மேக கூட்டங்கள் வந்து நம்ம நிலப்பரப்பை நோக்கி நகர்ந்து வந்து கொண்டிருப்பதைத்தான் தற்பொழுது நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இங்க இப்ப அதனுடைய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இருக்கக்கூடிய அந்த மன்னார் வளைகுடா பகுதிகளை வந்து கடந்து சென்றுகிட்டு இருக்கு. இது தொடர்ந்து அரபிக்கடலை நோக்கி வடக்கு வடமேற்கு திசையில தான் நகர்வதற்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. எனவே இந்த மேக குவியல்கள் தொடர்ந்து நிலப்பரப்பை நோக்கி நகர்த்தும். அதே மாதிரி தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய அந்த கடலோர மாவட்டங்களான ராமநாதபுரம், திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி ஆகிய பகுதிகளெல்லாம் அதிகப்படியான மேகக்கூட்டங்கள், ஈரப்பதத்துடன் கூடிய மேகக்கூட்டங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அந்த பகுதிகளில் தான் வந்து இன்று மாலை, இரவு, நாளை அதிகாலை வரை அதி கனமழை பெய்யக்கூடும் என்ற ஒரு எச்சரிக்கையை வந்து தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இனி வட தமிழ்நாடு கடலோர மாவட்டங்களுக்கு பெரிய அளவுல அதி கனமழை பெய்யக்கூடிய மழைப்பொழிவு இருக்காது அப்படின்றதையும் நம்மால இங்க இருக்கக்கூடிய விண்டி இமேஜே நம்மளுக்கு தொடர்ந்து உணர்த்து வண்ணம் இருக்கின்றன. அடுத்து இந்த மேக குவியல்கள் எப்படி நகர்கிறது அப்படின்றதையும் நம்ம மிக தெளிவா பார்க்கலாம். தற்பொழுது மேக குவியல்கள் தொடர்ந்து உள் மாவட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்றதையும் நம்மால புரிந்து கொள்ள முடிகிறது. இன்று நள்ளிரவு அதி கனமழை தொடரும் அப்படின்றதுதான் வந்து இப்ப இருக்கக்கூடிய புகைப்படம் நமக்கு தெளிவா உணர்த்துது. அதி கனமழை அப்படின்றது வந்து இருபது சென்டிமீட்டருக்கும் மேல் பதிவாகக்கூடிய மழையினுடைய அளவை தான் நம்ம ரெட் அலர்ட் அப்படின்னு குறிப்பிடுவோம். அந்த வகையில தென் மாவட்டங்களான திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி ஆகிய பகுதிகளுக்கு இன்று ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது.
இப்போ மூன்று மாவட்டங்களுக்கும் ஒரு கூடுதல் அலர்ட் தேவைப்படுது அப்படிங்கறத வரைகலை மூலமா புரிஞ்சுக்க முடியுது. இப்போ வட கடலோர மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு வந்து குறையும் அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க சாண்டி, அந்த இமேஜ்ல இருக்கிற மாதிரி. அப்படி பார்த்தா சென்னைக்கான மழைப்பொழிவு அப்படிங்கிறது இன்னும் கனமழையா மாறி மிதமான மழைக்கு போகுமா, அல்லது சென்னையினுடைய மழை நிலவரம் எப்படி இருக்கும்?
நிச்சயமா இந்திய வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டிருக்கக்கூடிய ரேடார் புகைப்படம் வந்து அடுத்த மூன்று மணி நேரத்திற்கு எப்படி மழை பொழிவு இருக்கும் அப்படின்றதான் வந்து அந்த ரேடார் புகைப்படம் உணர்த்தும். அந்த வகையில தற்பொழுது சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த ரேடார் புகைப்படம் அடுத்த இரண்டு மணி நேரத்திற்கும் மழை தொடரும் அப்படின்றதுதான் வந்து நம்மளால அந்த புகைப்படத்திலிருந்து உணர்ந்து கொள்ள முடிகிறது. தொடர்ந்து மேக குவியல்கள் தற்பொழுது இருக்கக்கூடிய நிலவரப்படி சென்னையை நோக்கி, நிலப்பரப்பை நோக்கி நகர்ந்து வந்துகிட்டு இருக்கு அப்படின்றதான் வந்து உணர்த்துகிறது. இப்ப நம்ம பார்க்கக்கூடிய காட்சிகளிலிருந்தே நம்மளுக்கு மிக தெளிவாக உணர்த்தும். மேக குவியல்கள் தொடர்ந்து நிலப்பரப்பை நோக்கி அடர்த்தியான மேக குவியல்கள் வந்து கொண்டிருக்கிறது அப்படின்றதான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவிற்கு அதனுடைய அடர்த்தி இருக்கிறது. பரவலாக இருபத்தி நான்கு கிலோமீட்டருக்கு அந்த மேக குவியல்கள் பரவலாக நகர்ந்து வந்து கொண்டிருக்கிறது அப்படின்றதுதான் வந்து இப்ப கரண்ட்ல இருக்கக்கூடிய ரேடார் புகைப்படம் நமக்கு தொடர்ந்து உணர்த்துகிறது. அடுத்த மூன்று மணி நேரத்திற்கு இந்த வானிலை நிலவரம் அப்படியே மாறலாம். ரேடார் புகைப்படம் அடுத்த மூன்று மணி நேரத்துக்கு மட்டும்தான் நம்மால் எடுத்துக்கொள்ள முடியும். எனவே இந்த சென்னையில அடுத்த இரண்டு மணி நேரத்திற்கு பெய்யக்கூடிய கனமழை படிப்படியாக மாலை இரவு பொழுதில் குறையும் என்பதை தான் வந்து இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏன் என்றால் அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது வட தமிழ்நாடு கடலோர மாவட்டங்களை எல்லாம் கடந்து, நம்ம மன்னார் வளைகுடா பகுதிகளை எல்லாம் கடந்து தற்பொழுது ராமேஸ்வரம், தூத்துக்குடி அந்த கடலோர பகுதிகளுக்கு மிக அருகில் இருக்கிறது. அதன் காரணமாக தென் மாவட்டங்களுக்கு தான் அதிகப்படியான மழைப்பொழிவை உருவாக்கக்கூடிய மேகக்கூட்டங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. வட தமிழ்நாடு கடலோர மாவட்டங்களான சென்னை, அதை ஒட்டி இருக்கக்கூடிய விழுப்புரம், நாகப்பட்டினம் ஆகிய பகுதிகளுக்கு அதிக கனமழையை கொடுக்கக்கூடிய மேகக்கூட்டங்கள் வருவதற்கான சாத்தியம் சற்று குறைவு. அதற்காக மழையே இல்லை என்று குறிப்பிடவில்லை, கனமழை வரைக்கும் பெய்யக்கூடும் என்ற ஒரு எச்சரிக்கையானது கொடுக்கப்பட்டிருக்கிறது.
நன்றி சடையாண்டி.
தற்போதைய ஒரு அண்மை செய்தியை பார்க்கிறோம். தமிழ்நாட்டில் இன்று மூன்று மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் விடுத்து வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. இந்திய வானிலை ஆய்வு மையத்தின் அறிவிப்பின்படி நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே தமிழகத்தில் சில மாவட்டங்களில் ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அதிகாலை முதலே கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக சென்னை, செங்கல்பட்டு உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் காலை முதலே விட்டுவிட்டு மிதமான கனமழை பெய்து வருகிறது. இதையடுத்து தற்போது மூன்று மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி ஆகிய மூன்று மாவட்டங்களில் ரெட் அலர்ட் என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாவட்டங்களில் அதி கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் அதிகபட்சமாக சில இடங்களில் இருபது சென்டிமீட்டருக்கு மேலாக மழை பொழிவு இருக்கலாம் என்றும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தற்போது அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. இன்று மூன்று மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அது குறித்த தற்போதைய வரைகலை விவரங்களோடு செய்தியாளர் சடையாண்டி இணைகிறார். அவரோடு பேசலாம். சடையாண்டி, இப்போ இருக்கக்கூடிய நம்மளோட ரேடார் இமேஜ் படி எந்த பகுதிகளில் அதிகமான மழைப்பொழிவு இருக்கும்? அடுத்த வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரம் எப்படி இருக்கும்?
நிச்சயமா காயத்ரி, வங்கக்கடலில் நிலவி கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தொடர்ந்து அரபிக்கடல் மேற்கு வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. தற்பொழுது அந்த தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிக்கு மிக அருகில் இருப்பதன் காரணமாக அந்த தென் மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கையானது இந்திய வானிலை ஆய்வு மையம் கொடுத்திருக்கிறாங்க. தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி ஆகிய பகுதிகளில் வந்து அதி கனமழை பெய்யக்கூடும் என்ற ஒரு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. சுமார் இருபது சென்டிமீட்டருக்கு மேல் மழைப்பொழிவு இருக்கும் என்பதை இந்திய வானிலை ஆய்வு மையம் அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்கிறார்கள். அதை மிக உன்னிப்பாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. அதே போல கன்னியாகுமரி, ராமநாதபுரம், விருதுநகர், தேனி, மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், பாண்டிச்சேரி, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர் ஆகிய பகுதிகளில் கன முதல் மிக